தலைப்பு வெஜ் சூப். நாம் இப்பொழுது வெஜ் சூப் என்றால் என்ன, அதை எப்படி தயாரிப்பது, அதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை விரிவாக பார்க்க இருக்கிறோம். வெஜ் சூப் தயாரிக்க முருங்கைக்காய், முருங்கைக்கீரை மற்றும் அனைத்து விதமான கீரைகளையும் பயன்படுத்தலாம். கேரட், முட்டைக்கோஸ், இஞ்சி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இப்படி எந்தெந்த காய்கறி எல்லாம் எந்தெந்த கீரை எல்லாம் பயன்படுத்த முடியுமோ அனைத்தையும் பயன்படுத்தலாம். ஒரு சாதாரண தண்ணீரில் எல்லா விதமான காய்கறிகள் மற்றும் கீரைகளை வெட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை அடுப்பில் வைத்து சூடு செய்ய வேண்டும். பொதுவாக நாம் இப்பொழுது கேஸ் அடுப்புகளை பயன்படுத்தி வருகிறோம். கேஸ் அடுப்பை பயன்படுத்தும் பொழுது அதை அதிகப்படியாக எரியுமாறு வைத்து சூப் தயாரிக்க கூடாது. சிம்மில் தான் வைக்க வேண்டும். ஒரு உணவை எந்த அளவு மெதுவாக சூடு செய்கிறோமோ அதில் உள்ள சத்து பொருள்கள் குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. எந்த அளவு வேகமாக அடுப்பு எரிகிறதோ அந்த அளவு அதில் உள்ள சத்து பொருள்கள் குறைந்துவிடும். எனவேதான் வீட்டு சமையலில் அதிக சத்து உள்ளது, ஹோட்டல் சமையலில் சத்து குறைவாக உள்ளது. ஏனென்றால் வீட்டில் பயன்படுத்தும் அடுப்பை விட ஹோட்டல், திருவிழாக்கள், கல்யாண வீடு போன்ற விசேஷங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே பெரிய அடுப்பில் வேகமாக எரியும் அடுப்பை பயன்படுத்தி சமையல் செய்கிறார்கள். எனவே அந்த உணவில் சத்து பொருட்கள் மிகவும் குறைவாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. எனவே சூப் தயாரிக்கும் பொழுது எந்த அளவு அடுப்பு குறைவாக எரிகிறதோ அந்த அளவு சூப்புக்கு சக்தி அதிகமாக இருக்கும். 10 நிமிடம் அல்லது 20 நிமிடம் அடுப்பை குறைவாக எரியவிட்டு இந்த காய்கறி மற்றும் கீரைகளில் உள்ள அனைத்து சத்து பொருட்களையும் நாம் தண்ணிக்கு மாற்ற வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொதித்து தயாரிக்கும் சூப்பை விட கொதிக்காமல் அதிக நேரம் லேசாக சூடு செய்த சூப்பில் சத்து பொருள் அதிகமாக இருக்கும். இப்படி சூப்பு தயாரிக்கும் பொழுது அந்த நீரில் உள்ள பிராணன் ஆவியாகிவிடும். நீரில் உள்ள எல்லா ஈத்தேன், மீத்தேன் போன்ற உயிருள்ள பொருட்கள் அனைத்தும் ஆவியாகிவிடும். ஆனால் காய்கறிகளில் உள்ள சத்து பொருட்கள் நீருக்கு வரும். சூப் என்பது ஒரு உணவு, அது தண்ணீர் கிடையாது. தண்ணீருக்கு நிகர் தண்ணீர் மட்டுமே. நமக்கு உடலில் நீர் வேண்டும் என்றால் அது சாதாரண நீரைத்தான் குடிக்க வேண்டும். அதை ரசமாகவோ குழம்பாகவோ சீரகம் போட்டு கொதிக்க வைத்தாலோ சூப் தயாரித்தாலோ அதற்கு பேர் நீர் கிடையாது, இதற்கு உணவு என்று பெயர். ஏனென்றால் எப்பொழுது தண்ணீரை சூடு செய்கிறோமோ அது தண்ணீர் என்ற அந்த தன்மை இழந்து விடுகிறது. நாம் ஏற்கனவே தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்கக்கூடாது என்று அதற்கான விளக்கங்கள் கொடுத்திருப்பதை நீங்கள் படித்திருப்பீர்கள். சிலருக்கு சந்தேகம் வரும், தண்ணீரை கொதிக்க வைத்து குடித்தா கூடாது என்று கூறும் நீங்கள் சூப்பை மட்டும் கொதிக்க வைத்து சாப்பிடலாமா என்று கேட்பீர்கள். சூப் என்றது வேறு, தண்ணீர் என்பது வேறு. சூப்பில் தண்ணீரில் உள்ள எந்த ஒரு பிராணனும் உயிர் சக்தும் இருக்காது. ஆனால் காய்கறியில் உள்ள எல்லா சத்துக்களும் தண்ணீருக்கு மாற்றப்படுகிறது. எனவே சூப்பு சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு பிறகு நமக்கு தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது மீண்டும் சூப்பு சாப்பிடக்கூடாது. அப்பொழுது சாதாரண தண்ணியே குடிக்க வேண்டும். எனவேதான் அந்த காலங்களில் கிராமங்களில் சூப் தயாரிக்கும் பொழுது அடுப்பு எரியும் அடுப்பில் வைக்க மாட்டார்கள். அணைந்த அடுப்பில் ஏற்படும் அனலின் மேல் வைப்பார்கள். இப்படி அனலின் மேல் நைட்டு வைத்துவிட்டு படுத்து விடுவார்கள். காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது சூப் தயாராக இருக்கும். இந்த சூப்பில் மிளகு மற்றும் கல்லுப்பை கலந்து தேவையான அளவு கலந்து பயன்படுத்தலாம். இதுதான் சூப்பு தயாரிக்கும் முறை. முடிந்தவரை வெஜிடேரியன் சூப்பையே பயன்படுத்துங்கள். நான் வெஜிடேரியன் அசைவ சூப்பை முடிந்தவரை பயன்படுத்த வேண்டாம். கோழிக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு போன்ற சூப்புகளை பயன்படுத்தாதீர்கள். அசைவ சூப்பு தான் உடலுக்கு மிக மிக நல்லது என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் சூப் என்றாலே சைவ சூப்பை மட்டுமே சாப்பிடுவதற்கு பழகிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சூப் என்றால் அதில் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இருக்க வேண்டும். ஏனென்றால் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை தான் அளவுக்கு அதிகமான சத்து உள்ள ஒரு அற்புதமான ஒரு பொருள். இது அனைத்து நோய்களையும் தீர்க்கும் ஒரு அற்புதமான மருந்து. மேலும் மிளகு மற்றும் உப்பு கண்டிப்பாக சேர்த்திருக்க வேண்டும். மற்ற காய்கறிகளை நீங்கள் எந்த காய்கறி இருக்கிறதோ அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த சைவ சூப்பை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒன்று, சில பேருக்கு எனக்கு பசியே எடுக்கவில்லை என்று கூறுவார்கள். எப்பொழுது பசி எடுக்கவில்லையோ அப்பொழுது கடினமான உணவுகளை சாப்பிடுவதை விட்டுவிட்டு வெறும் சூப்பு மட்டும் சாப்பிட்டிருக்கலாம். எப்பொழுது நன்கு பசிக்கிறதோ அப்பொழுது சாதாரண சாப்பாடை சாப்பிடலாம். இரண்டு, காய்ச்சலில் படுத்திருக்கும் பொழுது சூப் சாப்பிட்டால் நம் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். அந்த காய்ச்சலை குணப்படுத்துவதற்கு தேவையான தாது பொருட்களை இந்த சூப் சப்ளை செய்யும். மூன்று, தண்ணீரே குடிக்காமல் விரதம் இருப்பது, தண்ணீர் குடித்து விரதம் இருப்பது, பால் சாப்பிட்டு விரதம் இருப்பது, இளநீர் சாப்பிட்டு விரதம் இருப்பது, தேன் தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருப்பது போன்று சூப் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பதை முயற்சி செய்யலாம். மாதம் ஒரு முறை இரவு தூங்கும் பொழுது நாளை காலை முதல் இரவு 7 மணி வரை நான் சூப் மற்றும் தண்ணீர் மட்டுமே குடிப்பேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு சூப் விரதம் இருக்கும் பொழுது உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு நாம் உடலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம். சூப்பில் இரண்டு வகை உள்ளது, கெட்டியான சூப்பு, நீரான சூப்பு. நன்றாக பசி இருக்கும் பொழுது சூப்பை கெட்டியாக சாப்பிடலாம். அதில் உள்ள காய்கறிகளை நசுக்கி பருப்பு மத்து வைத்து ஒரு சட்டியில் போட்டு கடைந்து அதை கெட்டியான சூப்பாக சாப்பிடலாம். பருப்பு மத்தில் கடைய வாய்ப்பு உள்ள இல்லாதவர்கள் தேவைப்பட்டால் மிக்சியில் மெதுவான ஸ்பீடுடன் அரைத்து பயன்படுத்தலாம். கெட்டியாக சாப்பிடும் பொழுது வயிற்றுக்கு அதிக வேலை உண்டாகும். நீராக காய்கறிகளை எடுத்துவிட்டு வெறும் நீரை மட்டும் குடிக்கும் பொழுது உடலில் சத்துப்பொருட்கள் சேரும். ஆனால் வயிற்றுக்கு ஜீரண வேலை தேவையில்லை. எனவே விரதம் இருக்கும் பொழுதும் காய்ச்சல் இருக்கும் பொழுதும் பசி இல்லாத பொழுதும் நீரை மட்டும் குடியுங்கள். அதில் உள்ள காய்கறிகளை சாப்பிடாதீர்கள். பசியாக உள்ள போது அதில் உள்ள காய்கறிகளையும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். கடையில் விற்கும் டீ, காஃபி தயவு செய்து சாப்பிடாதீர்கள். அது அத்தனையும் விஷம். நமது நாட்டில் உள்ள நல்ல டீகளை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்துவிட்டு குப்பைகளை சூப்பர் டஸ்ட் டீ என்றும் பிரீமியம் டஸ்ட் டீ என்றும் குப்பையில் வீச வேண்டிய கழிவுகளை பாக்கெட்டில் அடைத்து டிவியில் விளம்பரம் செய்து நம்மளை முட்டாளாக்கி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே டீ சாப்பிடுவதற்கு பதிலாக இனிமேல் சைவ சூப் சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும், டீ சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் சூப் சாப்பிட்டு சூப்பராக வாழ்வோம். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com, இல்லைன்னா healerbhaskar@gmail.com, healerbhaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வையகம், வாழ்வோம் ஆரோக்கியமாக.